Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நெல்லை திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம். திரையரங்கை பார்வையிட வந்த இந்து முன்னணி அமைப்பினரை போலீசார் தடுத்ததால் பரபரப்பு. இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அலங்கார் சினிமாஸ் திரையரங்கில் இன்று அதிகாலை மர்ம நபர்கள் இருவர் பெட்ரோல் குண்டு வீசி தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மூன்று பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாகவும் இருவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் கண்டறியப்பட்டு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடந்து வருகிறது. மோப்பநாய் தடய அறிவியல் துறையினர், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சம்பவ இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளை வைத்து குற்றவாளிகளை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெடிகுண்டு வைத்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட திரையரங்கை பார்வையிட இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் டி பி ஜெயக்குமார் தலைமையில் இந்து முன்னணி அமைப்பினர் வருகை தந்தனர். இந்த நிலையில் போலீசார் திரையரங்கில் விசாரணை நடப்பதாக கூறி இந்து முன்னணியினரை தடுத்து நிறுத்தினர். இதனை கண்டித்து வி பி ஜெயக்குமார் தலைமையில் திடீரென்று ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணியினர் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் முன் அனுமதி பெறாமல் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு வழிவகுக்கும் வகையில் செயல்பட்டதாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்து முன்னணியினர் அனைவரையும் கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து பல்வேறு பிரிவு சார்ந்த காவல்துறையினர் திரையரங்கு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளனர்.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
சார்
தேவையில்லாம இது பண்ணாங்க சார்.
சார், நாங்க சொல்லதான் சார்.
பண்ணாங்க.
இல்லைன்னா பிரிவு டான்ஸ் பண்ணுவோம்.
என்ன சும்மா பயம்
சார் சார் சார்
சொன்னா சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வேண்டாங்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கணும் நாங்க.
சார் நீங்க கா- நீங்க சார் நீங்க இங்க இங்க பிரச்சனை
அவங்கள பிடிங்க சார்.
இது பண்ணிட்டு இருக்காங்க.
நடந்திருக்கு. தமிழ்நாடு பூரா போலீஸ் காவல் போட்டிருக்கு. இங்க காவல் போட்டீங்களா?
சார் கேளுங்க, எல்லாமே இருக்காங்க, எல்லாமே
இங்க கமிஷனர் காவல் போட்டாரா? இந்த தியேட்டருக்கு
இல்ல எத்தனை நாள்
இருக்காங்க.
கிடையாது சார்,
போட்டாங்க? எத்தனை நாள் போட்டாங்க?
இப்ப நீங்க பண்ணாம கேளுங்க, நீங்க பண்ண
கிடையாது
இல்ல எத்தனை நாள் போட்டாங்க சார்? நீங்க
நீங்க பண்ண
சார்.
போட்டாங்க,
கேளுங்க
நாங்க நாங்க சொல்றாங்க,
நீங்க இஷ்யூ
சார்,
ஒரு
டைவர்ட் பண்ணாங்க.
நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
குறிப்பிட்ட சமுதாயம் செய்துச்சுன்னு நான் சொல்லல சார்.
பண்ணா நாங்க பிரிவென்ட் பண்றோம் சரி வாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல சார்.
சார், ஒரு குறி- ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் செ- சொல்லல.
சார் இது பண்ணக்கூடாது சார்.
ஏன் சார் பண்ணக்கூடாது காவல் போங்க சார்.
இங்க சார் கேளுங்க, எங்களுக்கு
இல்ல ஒரு நிமிஷம், பிரஸ் பீப்புளை சந்திக்க கூடாதுன்னு என்ன இருக்கு?
ஏன் பண்ணக்கூடாது சார்?
பிரஸ் பீப்புள் நான் டிசி நான் டிசி டிசி பிரஸ் மீட்
ஏன் பண்ணக்கூடாது? இது ஒரு கருத்து சுதந்திரத்தை காவல்துறை அடக்குமுறையாகிறது. ம- அதாவது அமரர் திரைப்படம் தமிழகம் எங்கும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எல்லா சமுதாயமும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
சொல்றாங்க சார், பண்ண சொல்றாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
ஆனால் அதை வந்து நேற்று இரவு விடி அதிகாலையிலே வெடிகுண்டு வீசப்பட்டுள்ளது.
இந்த இடத்த கொடுக்க சொல்றாங்க. நாங்க உத்தரவு சார், நடவடிக்கை. ஏமா சார் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அது யார் என்று உலக காவல்துறை கண்டுபிடிக்கும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் மக்களுக்கு தெரிய வேண்டாமா? பொதுமக்களுக்கு தெரிய வேண்டாமா?
இல்ல நீங்க இப்பதான் வந்து ஆரம்பிச்சு ஓடி
காவல்துறை ஏன் இந்த இடத்தில் வந்து பாதுகாப்பில்லை.
சார்.
கேட்கின்றேன். ஒரு முக்கியமான விஷயம், காவல்துறை செய்யற விஷயத்தை நீங்க எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கீங்க.
இடம் உங்க இடமா இருக்கட்டும் சார், எது பண்ணாலும் இது பிரஸ்.
நான் எங்களை பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ண, நாங்க பிரிவென்ட் அரெஸ்டுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனால் கமிஷனர், நமது நெல்லை மாநகர கமிஷனர் அவர்கள் இந்த இந்த திரையரங்குக்கு பாதுகாப்பு போடாதது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யார் குற்றம் செய்தாலும் அவர் ஒழுங்காக காவல்துறை கண்டித்து அவர்கள் சட்டத்திற்கு முன் நிறுத்த வேண்டும் என்பது தலையாக கடமை. அதை செய்ய தவிர நெல்லை மாநகர காவல்துறை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது.